என்ன பண்ண முடியும்? அடிச்சு பிள்ளைய பாரு நான் சொல்ல முடியும்? அது அவரோட அவர் அவர் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏம்மா அங்கே மாதிரி
என் புள்ள என் ரத்தம் நான் பார்க்கணும்னு அப்பா நினைக்கணும். உங்களை பழிவாடம் வாங்குறதா நினைச்சிட்டு அவர் அவர் புள்ளைய பார்க்கறது இல்லை. நீங்க பொன் உங்க அம்மாவோட சப்போர்ட் இருக்கு, நீங்க நல்லபடியா பிள்ளைய வள வளர்த்துணுங்க, நீங்க உங்க உடம்ப பார்த்துக்குங்க, நீங்க வேலைக்கு போய் நீங்க குழந்தைய நல்லபடியா வளர்த்துங்க.
இவன் விட்டு போன எட்டாவது மாசத்துல இருந்து ஒரு எட்டு மாசமா கேட்ரிங், அந்த கேட்ரிங் தான் எனக்கு கை கொடுத்துச்சு. அவன் மகன் மாதிரி எனக்கு. அவன் வந்து எனக்கு பார்த்த நல்லா பார்த்துக்க வச்சுக்க அட்வைஸ் பண்ணுவார். நல்லா சம்பளம் காசு கேட்டாலும் கொடுப்பாரு. நான் கஷ்டப்படுற நேரத்தில் அவர் எனக்கு நல்ல உதவி பண்ணுவார்.
யார் அவங்க?
மதுரையில் கற்பாவூரில் இருக்குது. அவங்க தான் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
ரொம்ப வருஷமாக வேலை பார்க்குறாங்க ஒரே இடத்துல, ரொம்ப வருஷமாக.
ஒரே வருஷத்துல நான் ரொம்ப வருஷமா வேலை பார்க்குறாங்க. நான் அவங்க நல்லா என்னை பார்த்துக்கிட்டாங்க. அவங்க தான் இவன் இல்லாதப்ப அவங்க தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க.